Jayalalitha மரணம் குறித்து edappadi palanisamy அரசு நீதி விசாரணைக்கு மறுப்பது ஏன் என முன்னாள் முதல்வர் O.paneerselvam கேள்வி எழுப்பியுள்ளார். OPS அணி விதிக்கும் நிபந்தனையை ஏற்க EPS அணியினர் தயாராக இல்லை. அதே நேரத்தில் நிபந்தனை எதுவும் இன்றி பேச தயாராக இல்லை என்று OPS அணியினர் கூறிவிட்டனர். அணிகள் இணைப்புக்கான சாத்தியம் தற்போது இல்லாத சூழ்நிலையில் O.paneerselvam தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். திண்டுக்கல்லில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியின் செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், சமாதானம் என்று கூறியவர்கள் யாரும் இதுவரை சசிகலா குடும்பத்தை ஒதுக்கி வைக்கவில்லை. முதல்வர் edappadi palanisamy அரசு சார்பில் தேர்தலில் யார் நின்றாலும் டெபாசிட் இழப்பார்கள். Jayalalitha மரணம் குறித்து edappadi palanisamy அரசு நீதி விசாரணைக்கு மறுப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். முன்னாள் மத்திய அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேசுகையில், முதல்வராக நினைத்தவர்கள் எல்லாம் சிறையில் உள்ளதாகவும், அணிகள் இணைப்புக்கு தடையாக அமைச்சர்கள் சீனிவாசன், ஜெயக்குமார் ஆகியோர் உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.